குருபியோ நமக. விவேகபுரி ராஜ்யத்தை சாதகவர்மன்னு ஒரு ராஜா ஆட்சி செய்கிறாருங்க. அவர் வந்து அரசியல், உலகியல் இதெல்லாம் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக நாட்டம் இருந்து அப்புறம் ஒரு முடிவு எடுத்தார். நம்ம இனிமேல்ட்டு சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் படிக்கணும், இதிகாசங்களை படிக்கணும், புராணத்தெல்லாம் படிக்கணும்னு நினச்சின்னு எடுத்து படிக்க ஆரம்பித்தாருங்க. அப்போது ஸ்ரீமத் பாகவதத்தை படித்தாருங்க. அந்த பாகவதம் படிக்கும்போது அதில் வந்து அவர் தெரிஞ்சுக்கினார். எப்படின்னா, பரீட்சித் மகாராஜாவுக்கு சுகமுனிவர் வந்து 7 நாள் பாகவதம் படித்து காமிச்சு அது மூலிமா பரீட்சித் மகாராஜா வந்து ஆத்ம ஞானம் அடைஞ்சார் அப்படின்றத படித்தார். உடனே என்ன பண்ணார், மந்திரியை கூப்பிட்டாரு. மந்திரி, ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து பரீட்சித் மகாராஜாவுக்கு வந்து சுகமுனிவர் வந்து 7 நாளில் வந்து ஸ்ரீமத் பாகவதம் படித்து அதன் மூலமாக ஒரு ஆத்ம ஞானம் அடைஞ்சு பிரம்மத்தை அடைஞ்சார். எனக்கும் அதை மாதிரி மனசில் எண்ணம் இருக்குது. எனவே நீ என்ன பண்ணு, ஸ்ரீமத் பாகவதம் தெரிஞ்சவங்களை வந்து சபைக்கு அழைச்சின்னு வா. அரசே, அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ராஜு சர்மான்னு ஒருத்தர் இருக்காங்க நம்ம நாட்டில் ராஜு சர்மான்னு இருக்காங்க. அவர் வந்து பாகவதம் படித்தாருன்னா 1000 பேர் வந்து கேட்பாங்க. அவரை நம்ம இதில் வந்து அரண்மனையில் படிக்க சொல்லலான்னு போது நாளைக்கு வர சொல்லு அப்படின்னு சாதகவர்மன் ராஜா சொன்னாருங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், நேராக ராஜு சர்மாட்ட போனார். மன்னன் வந்து உங்களை வந்து ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறதுக்கோசரம் வர சொல்கிறாரு அப்படின்ன உடனே அவனுக்கு தலகாலே புரியலிங்க. மன்னன்னா சம்பாவனை எப்படி இருக்கும், எக்கச்சக்கமாக இருக்கும் இல்லை. நேராக ராஜா கிட்ட போன உடனே ராஜா படிக்கலாம், படிக்கட்டுமான்னு படின்னு சொல்லிவிட்டு அவர் படிக்க சொன்னாருங்க. ஸ்ரீமத் பாகவதம் படித்தாருங்க. ஒரு வாரம் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, ஒன்றும் எனக்கு ஞானம் வரலையே, எனக்கு ஆத்ம ஞானம் வரலையே, பிரம்ம ஞானம் வரலையே அப்படின்ட்டு சாதகவர்மன் ராஜா என்ன பண்ணார், அவங்ககிட்ட சொல்கிறாரு அந்த ராஜு சர்மாட்ட, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நாளைக்கு இதெல்லாம் நீ நல்லா படிச்சுன்னு வந்து எனக்கு ஆத்ம ஞானம் வரா மாதிரி பண்ணணும் அப்படின்னாரு. வீட்டுக்கு வந்தார் ராஜு சர்மா. நான் என்ன பண்ணுவேன், அந்த ஆளுக்கு ஞானம் வரலன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது அவரோட பெண் குழந்தை ஒன்று, கெட்டிக்கார பொண்ணு, பொம்பளை பசங்கள்லாம் கொஞ்சம் கெட்டிக்கார பசங்களாக தான் இருப்பாங்க, ஏன்னா அவங்களுக்கு இன்ட்யூஷன் இருக்கும் நல்லா. என்ன பண்ணிச்சு அந்த பொண்ணு, ஏன்பா கஷ்டப்படுற, என்னப்பான்னார். உனக்கு ஒன்றும் வேண்டாமா இது? இல்லை சொல்லுப்பா நான் பார்த்துக்கிறேன்ட்டு. ஒன்றும் இல்லை, அரச சபையில் இதை மாதிரி நடந்தது, ஆத்ம ஞானம் எனக்கு வரலன்னு சொல்லிட்டு ராஜா வந்து என்னை இன்றைக்கி சொல்லணும்னு. அப்போ நான் வரேன் உன் கூட சபைக்கு, என்னை கூப்பிட்டுன்னு போ அப்படின்னு. நீ வந்து என்னம்மா பண்ண என்னை கூப்பிட்டுன்னு போப்பா நான் வரேன் அப்படின்னு உடனே சரி வாம்மா நான் பதில் சொல்கிறேன் ராஜாக்குன்னும் போது அரச சபைக்கு வந்தார். உடனே ராஜா வந்து, ராஜு சர்மா வந்துட்டியா, எனக்கு விளக்கம் சொல்கிறியா அப்படின்னாரு. உடனே அந்த அவங்களுடைய மகள் சொல்கிறா, இதுக்கு எங்கள் அப்பா என்ன விளக்கம் சொல்கிறது நான் சொல்கிறேன்னா. ஓ, நீ அந்த அளவுக்கு இப்போ உனக்கு பாண்டித்யம் இருக்கான்னு. என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு, ராஜா சபையில் இருக்கிறவங்களெல்லாம் வெளியில் அனுப்பிச்சிருங்க, ஒரே ஒரு காவலாளி இருக்கட்டும் அப்படின்னுச்சு. அதே மாதிரி எல்லாம் வெளியில் இருங்க அப்படின்ன உடனே எல்லாம் வெளியில் இருந்தாங்க. ராஜா இந்த காவலாளியை வந்து உங்களை ஒரு தூணில் கட்ட சொல்லுங்க அப்படின்னும் போது காவலாளி வந்து சாதகவர்மனை ஒரு தூணில் கட்டினார். என்ன ஒரு தூணில் கட்ட சொல்லுங்க அப்படின்னு ரெண்டு பேரையும் கட்டிட்டாங்க. எதிரும் புதிருமா சாதகவர்மன் ராஜாவும் இந்த ராஜு சர்மாவோட பெண்ணும் கட்டியிருக்காங்க. அப்போது இந்த பொண்ணு வந்து, ராஜா ராஜா என் கயிறு அவுத்து விடுன்னுச்சு. பைத்தியத்துக்காரத்தனமாக பேசுறிய, ரெண்டு பேரும் கட்டியிருக்குமே, எப்படி நான் அவுத்து விட முடியும்? ராஜா உன் கேள்விக்கு இதுதான் பதில், என்ன சொல்கிறேன்னாரு. அதாவது ஸ்ரீமத் பாகவதம் படித்தார சுகமுனிவர், அவர் வந்து பிரம்மஞானி, வியாசரோட மகன். அவர் ஒரு சமயம் வந்து ராஜா அப்பா சொல்கிறத கேட்காம போயினே இருக்கார். கல்யாணம் பண்ணிக்கோன்றார் அப்பா, போயினே இருக்கார். குளத்தில் வந்து தேவகன்னிகையெல்லாம் நிர்வாணமாக குளிக்கிறாங்க. அவர் பாட்டுன்னு போகிறாரு. தேவகன்னிகையில் துணியெல்லாம் மாற்றலை, அப்படியே இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்க அப்பா வியாசர் வந்தார். அப்போ சட்டுன்னு துணியெல்லாம் மாற்றிக்கிறாங்க தேவகன்னியர்கள். அப்போ அவருக்கு வந்து பையனை துரத்துறதை விட்டுட்டு இவங்க கிட்ட சண்டை போடுறார். என் பையன் அறியாத பையன், நல்லா வாலிபன், கட்டுமஸ்தாக இருக்கான், அவனை பார்த்து நீங்கள் துணியெல்லாம் மூடின்னு அர்த்தம் இருக்குது, நான் வயசானவன் என்னை பார்த்து மூடிக்கிறியான்னும் போது அப்போது அந்த தேவகன்னிகையை சொல்கிறாங்க, வியாசரே உங்கள் பையன் ஆத்ம ஞானம் அடைஞ்சவன், பிரம்ம ஞானம் உண்டு அவனுக்கு. நீ வந்து ஏன்னா லௌகீகத்தில் அவன் ஈடுபடலை, விருப்பம் இல்லை. ஆனால் நீ வந்து லௌகீகத்தில் உள்ளவன், குழந்தை குட்டி குடும்பம் இப்படி இருக்கிறவன் நீ, அதனால் உனக்கு உன்னை பார்த்து நாங்கள் இந்த மாதிரி துணியை போட்டுக்கிறோன்னாங்க. அதனால் அந்த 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 பொண்ணு சொல்லுது, சுகமுனிவர் அவர் பாகவதம் படித்தாரா, ஸ்ரீமத் பாகவதம், அவர் ஆத்ம ஞானம் அடைஞ்சவர். இப்போ இந்த டெக்ஸ்ட்டுக்கு வரேன். பரீட்சித் மகாராஜா அவருக்கு தானே, அவர் யார்? அர்ஜுனனோட பேரன். அவர் வந்து வம்சமே அதை மாதிரி வம்சம். அவர் வந்து ஒரு பாம்பை வந்து ஒரு முனிவர் மேலே போட்டு அந்த முனிவரோட பையனோட சாபத்தால் ஒரு வாரத்தில் சாகணும்னு இருந்து அதன் மூலமாக தன்னை தயார் பண்ணின்னு அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் படித்தார். இதில் என்ன நான் உங்களுக்கு இதன் மூலமாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ராஜாங்க பரிபாலனம், உள்நாடு வெளிநாடு மக்கள், இதை மாதிரி நீங்கள் வந்து அரசியல் லவ் இருக்கிறீங்க. எங்கள் அப்பாவோ குடும்பம், குட்டி, குழந்த, பொண்ணு, பொருள், லௌகீகம் இப்படி இருக்கிறவர். இவர் வந்து உங்களுக்கு, இவர் வந்து சாப்பாட்டுக்கோசரம் சொல்கிறாரு, பாகவதம் படிக்கிறாரு. உங்களுக்கு எப்படி ஆத்ம ஞானம் கிடைக்கும்னு ஒன்று எல்லாம் கூப்பிட்டாரு. வா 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 எல்லாத்தையும் அவுத்து விடுன்னாரு. எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டு பொண்ணும் பொருளும் கொடுத்து அமுச்சிட்டு அடுத்த நாள் காலையில் அவர் பாட்டுன்னு புறப்பட்டாருங்க. யார்? ராஜா பாட்டுன்னு புறப்பட்டார். பொண்டாட்டிக்கிட்ட ராஜ்யத்தை கொடுத்துட்டு. எதுக்குன்னா சொல்லி கொடுக்குறவன் ஞானம் உள்ளவனாக இருக்கணும். அந்த ஒரு கான்டெக்ட் தாங்க இதில் வருது. இதை மாதிரி நான் அரிய தகவலை உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை மூலியமாக பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.